மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
திருக்கோவிலூர் பேருந்து நிலையத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அதிரடி சோதனை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள உணவகம், டீக்கடை, மளிகை கடைகளில் இன்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். திருக்கோவிலூர் பகுதி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சண்முகம் தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு சோதனை நடத்தியது. இச்சோதனையின் பொழுது உணவகங்களில் பயன்படுத்தப்பட்ட எண்ணெய், இறைச்சி கடைகளில் இருந்த சிவப்பு நிற கேசரி பவுடர், டீ கடைகளில் இருந்த டீ தூள், மளிகை கடைகளில் இருந்த நெய் உள்ளிட்ட பொருட்கள் பரிசோதனைக்காக எடுக்கப்பட்டன. சோதனைக்காக வந்த அதிகாரிகள் நடமாடும் பரிசோதனை வாகனத்தில் பொருட்களை சோதித்து சில கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட பொருட்களில் உற்பத்தி தேதி மற்றும் காலாவதி தேதி குறிப்பிடப்படாதது கண்டறிந்தனர். இதனை அடுத்து அந்த கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து இதே நிலை தொடர்ந்தால் அபராதம் விதிக்கப்படும் மற்றும் கடைகள் மூடப்படும் என அறிவுறுத்தினர். இந்த திடீர் சோதனையால் திருக்கோவிலூர் பேருந்து நிலைய பகுதிகளில் இருந்த பல கடை உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதிகாரிகள் பின்னர் கூறியதாவது: சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்படுகின்றன. தரம் குறைவாக இருப்பது உறுதியாகினால் உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை நோட்டீஸ் மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal velicham செய்திகளுக்காக செய்தியாளர் முருகன்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Audio Jungle. Audio Jungle.